கௌமார மடாலய முப்பெரும் விழாவில் முதல் நாளாகிய கௌமார மடத்தினுடைய எண்பதாவது ஆண்டு நிறைவு விழாவிற்கு வருகை தந்து நூற்றி எட்டு கஜ பூஜை மண்டபத்தை திறந்து வைத்து சிறப்புற தலைமையேற்றிருக்கின்ற இந்த பொம்மபுரம் ஆதீனம் தவத்திரு சிவஞான பாலசுவாமி அவர்களே, இன்றைய காலை நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று எழுந்திருக்கக்கூடிய தவத்திரு முருகதாஸ் சுவாமிகள் அவர்களே, பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க ராமசாமி அவர்களே, கௌமார மடத்தினுடைய தலைவர் தவத்திரு சுந்தரடிகள் அவர்களே, அன்பிற்குரிய இந்து மத அறநிலை துணை துணை ஆணையர் திரு அரங்கசாமி அவர்களே, இங்கு குழுமியிருக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, கௌமார மடாலய பக்தர்களே, ஆன்மீக அன்பர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று கூறுவதிலே மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். கொங்கு நாட்டின் மிக சிறப்பான புண்ணிய தலங்களாகிய பேரூர், மருதமலை, அவனாசி, பவானி, வெஞ்சமாங்கூடல், திருச்செங்கோடு, சென்னிமலை ஆண்டவர் கோயில், சிவன்மலை, பச்சைமலை, பாரியூர் ஆகியவற்றில் கௌமார மடாலயம் சென்று கொங்கு நாட்டின் ஆன்மீக பெருமைக்கு மேலும் சிறப்பை உண்டாக்கியுள்ளது. கௌமார மடாலயத்தினுடைய தனிப்பெரும் சிறப்பு என்னவென்றால், இங்கே சைவ வைணவ சமயங்கள் இரண்டும் இந்து சமயத்தின் இரு கண்களாக போற்றப்படுகின்றன. முருகனுடைய வழிபாட்டுக்குரிய ஆலயமும் பண்டை நாடு ஆலயமும் இங்கே மிக சிறப்பாக அமைந்துள்ளது. சைவமும் வைணவமும் இந்துக்களின் ஒரே மதம் என்பதை காட்டுகின்ற சிறப்பை பெற்றுள்ளது. கௌமார மடாலயம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நூற்றாண்டில் தோன்றிய ஆதீனமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் எட்டாம் ஆண்டுதான் கௌமார மடாலயம் இங்கு நிறுவப்பெற்றது. இதை நிறுவிய தவத்திரு ராமானந்த சுவாமிகள் இப்பகுதியிலே வாழ்ந்து கொண்ட கொண்டிருந்த ஆன்மீக செல்வராவார்கள். இந்த விழாவுக்கு வந்து சிறப்பாக இந்த மண்டபத்தை திறந்து வைத்திருக்கக்கூடிய மயிலம் சுவாமிகள் அவர்கள் பொம்மபுரம் ஆதீனம் தென்னார்காடு மாவட்டம் திண்டனத்துக்கு அருகில் எளியார் முருகன் கோயில் குன்றிலே அமை அமைந்திருக்கின்றார்கள். இப்பொழுது பத்தொன்பதாவது பட்டம் இங்கு எழுந்துள்ளார்கள். பதினாறாவது பட்டம் ஆட்சி புரிந்த காலையிலே தவத்திரு தண்டபாணி சுவாமிகள் திருமணம் மரி மதில் புரட்சி திருமணம் உருத்ராட்சம் கட்டி நடைபெற்றது. அப்பொழுதுதான் மயிலத்தில் தண்டபாணி சுவாமிகள் மயிலாசனம் பாடினார்கள். பதினேழாவது பட்டம் அருளாட்சியின் போது தவத்திரு ராமானந்த சுவாமிகள் மயிலம் எழுந்தருளி ஆறு மாதம் தங்கியிருந்தார்கள். தவத்திரு ராமானந்த சுவாமிகள் எங்கும் சென்று தங்கியதில்லை, மயிலத்தில் தான் தங்கினார்கள். அப்பொழுதுதான் தண்டபாணி சுவாமிகள் இயற்றிய மயிலாசன கல கலம்பகம் வெளியிடப்பட்டது. பதினெட்டாவது பட்டமும் பத்தொன்பதாவது பட்டமும் நம்முடைய திருமடத்திற்கு பல முறை எழுந்தருளியிருக்கின்றார்கள்.
இன்று சிறப்பாக இந்த விழாவுக்கு தலைமை ஏற்க வந்திருக்கின்ற தவத்திரு முருகதாஸ் சுவாமி அவர்கள் தண்டபாணி சுவாமிகளுடைய பாரம்பரியத்திலே வந்த பெரிய சிறந்த கவி சிரேஷ்டர்கள், தவ சிரேஷ்டர்கள். சின்னஞ்சிறு வயதிலேயே நம்முடைய மடத்தை நிறுவிய ராமானந்த சுவாமிகள் அவர்களுக்கு ஆன்மீக நோட்டம் தோன்றி அவர்கள் மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளை ஆன்மீக குருவாக ஏற்று அவர்களை நேரில் தரிசிக்கும் பாக்கியம் பெறாமலேயே வழிபட்டு வந்தார்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு பழனி திருத்தலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு தவத்திரு தண்டபாணி சுவாமிகளை கண்டு வணங்கினார்கள். தவத்திரு தண்டபாணி சுவாமிகள் ராமானந்த சுவாமிகளுக்கு சரணபவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை உபதேசித்து கௌமார சபை உண்மைகளை எல்லாம் போதித்து அனுப்பி வைத்தார்கள். அதன் பின்னர் தான் சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மடாலயத்தை உருவாக்கினார்கள். பத்தாண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கௌமார சபையை உருவாக்கினார்கள். இம்மாடல் மடாலயமும் மகாசபையும் சிறப்பாக தொடர்ந்து நடைபெற்று வர வேண்டும் என்பதற்காக தமது ஆஸ்திகளை எல்லாம் சாசனமாக இந்த மடாலயத்திற்கு அர்ப்பணித்து விட்டார்கள். இவ்வாறு ஒரு தனிப்பெரும் ஞானி ஆன்மீக நாட்டம் கொண்டவராக தமது சொத்தும் சுகம் அனைத்தையும் அர்ப்பணித்து இந்த வட்டாரத்தில் ஸ்தாபனத்தை ஏற்படுத்தி எண்பது ஆண்டுகள் ஆகின்றன. இந்து மதத்திலுள்ள சௌரம், சைவம், வைணவம், காணாபத்தியம், சாக்தம், கௌமாரம் ஆகிய சமயங்களிலே கௌமாரம் சிறப்பானதாக ஒன்று. ஆதிசங்கரும் வள்ளல் பெருமானும் இந்து மதத்தினுடைய இந்த ஆறு சமய பிரிவுகளையும் ஒன்று படுத்தும் முயற்சியிலே ஈடுபட்டவர்கள் ஆவார்கள். ஆதிசங்கரர் அறு சமயங்களுடைய ஒருமைப்பாட்டில் மூலம் அத்வைத சித்தாந்தத்தை உருவாக்கினார்கள். வள்ளல் பெருமான் இந்த அறு சமய தத்துவங்கள் மூலம் சன்மார்க்கத்தை சுத்த சன்மார்க்க நிலைக்கு உயர்த்தினார்கள். ஆக கௌமாரம் என்பது இந்து சமயத்தினுடைய ஒரு பிரிவாகும். குமரக்குடலை சிறப்பாக வழிபடு தெய்வமாக கொண்டு இந்த கௌமார சமய பிரிவு விளங்குகின்றது. சிறுநாபுரத்தில் உள்ள கௌமார மடாலயம் கௌமார சமயம் சென்ற எண்பது ஆண்டு காலமாக இங்கே ஆன்மீக பணிகள் பலவற்றை செய்து கொண்டிருக்கின்றன. தவ திரு ராமானந்த சுவாமிகளுக்கு பிறகு குருமகா சன்னிதமாக பட்டமேற்று தவ திரு கந்தசாமி சுவாமிகள் அவர்கள் ஒரு சிறந்த ஆன்மீக ஞானியாக விளங்கினார்கள். அத்துடன் தமிழிலே பல்துறை நிபுணராக விளங்கிய விளங்கினார்கள். தமிழ், சமஸ்கிருதம் ஆகிய இரண்டு புராண புராதன மொழிகளிலும் புலமைமிக்கவர்கள். தவ திரு கந்தசாமி சுவாமிகள் இயற்றிய ஆறு பிள்ளைத்தமிழ் நூல்கள் இலக்கிய சுவையும் இவ்வட்டாரத்தினுடைய ஆன்மீக சிறப்பு செய்திகளையும் கொண்ட தமிழ் நூல்களாகும். தண்டபாணி சுவாமிகள் மீது ஒரு பிள்ளைத்தமிழும் நமது குருநாதராகிய தவ திரு ராமானந்த சுவாமிகள் மீது பற்றிய ஒரு அருமையான பிள்ளைத்தமிழும் கந்தசாமி சுவாமிகள் இயற்றியிருக்கின்றார்கள். மேலும் பேரூர் மடாலத்தில் நிறுவிய தமிழ் ஞானி தவத்திரு சாந்தலிங்க சுவாமிகளை பற்றி ஒரு பிள்ளை தமிழ் எழுதியிருக்கின்றார்கள். இதுபோல குருந்தமலை முருகனை பற்றியும் பச்சநாயகி அம்மனை பற்றியும் பிள்ளைத்தமிழ் நூல்கள் இயற்றியுள்ளார்கள். கௌமார மடத்தில் இரண்டாவது மகா குரு சன்னிதானமாக விளங்கிய தவத்திரு கந்தசாமி சுவாமிகள் சிறப்புக்கு சிகரம் போல் விளங்குவது அவர் அருளிய பக்த மானியமாகும். இந்த நூல் ஏறக்குறைய தொள்ளாயிரம் பக்கங்கள் கொண்ட மிகப்பெரிய செய்யுள் நூல். ஏழாயிரம் செய்யுள்களை கொண்டது. பக்த மானியம் என்றால் பக்தருடைய பெருமை என்று பொருள். இந்த வைஷ்ணவ சித்தாந்தத்தை விளக்க வந்த வடமொழி நூலாகும். பக்தமாலா என்று இதனை வடமொழியிலே கூறுகின்றார்கள். இந்த நூலின் மூலமாக மூன்று உண்மைகளை தவ திரு கந்தசாமி சுவாமிகள் விளக்கி அருளியுள்ளார்கள். பக்தி நேரின் மூலமாகத்தான் சித்தியும் பின்னர் முக்தியும் பெற முடியும் என்று விளக்கியுள்ளார். தெய்வம் ஒன்று உள என தெரி தெளிந்து பணிவது மானுடப்பிறப்பின் வந்தோர் கடனை என்று நூல் மூலமாக விளக்கியுள்ளார்கள். சைவர்கள் திருத்தொண்டர் புராணத்தை போற்றி கையாண்டு வருவது போல நாராயண பக்தி செலுத்தும் வைணவர்கள் போற்றி கொண்டாடுவதற்குரியது இந்த பக்தமானியம் என்ற நூல். இந்த நூல் கௌரவ மடாலயத்தில் வெளியிட்ட போது இதற்கு பதினான்கு நாட்கள் அரங்கேற்ற விழா சென்ற ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு நிகழ்ந்துள்ளது. தமிழ் எழுதப்பட்ட, அதுவும் வடமொழியிலிருந்து வைஷ்ணவ சம்பிரதாயங்கள் உள்ளடக்கிய நூலினை தழுவி எழுதப்பட்ட ஒரு தமிழ் நூலுக்கு கொங்கு நாட்டில் கௌமார மடத்தில் பதினான்கு நாட்கள் விழா எடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி ஒரு அரிய செய்தியாகும். வடமொழியில் உள்ள ராமாயணத்தை தமிழில் காவியமாக செய்த கம்பனுடைய ராமாயணத்திற்கு கூட பதினான்கு நாட்கள் அரங்கேற்றம் நடந்ததா என்பது ஆராய்ச்சிக்குரியது. தவ திரு கந்தசாமி சாமிகளுக்கு பிறகு கௌமார மடத்தில் குருமகா சன்னிதமாக பரம் பட்டமேற்றவர் நமது வணக்கத்துக்குரிய தவத்திரு சுந்தர சாமிகள் ஆவார்கள். தவத்திரு சுந்தர சாமிகள் தனது குரு மகா சன்னிதானத்திடம் பத்து வயது முதல் தொடர்பு உள்ளவர்கள். தவத்திரு கந்தசாமி சுவாமிகளின் கவிதை ஆற்றலும் தமிழ் ஞானமும் தவத்திரு சுந்தர சாமியுடைய ஆன்மீக வளத்திற்கு மிகவும் பயன்பட்டது. தவத்திரு சுந்தர சாமிகள் தன்னுடைய முயற்சியினால் தமிழ் மொழியின் பல துறைகளையும் கற்றவர்கள், மிகப்பெரிய கவிதை கவிதை ஆற்றல் கொண்டவர்கள். இவ்வட்டாரத்தில் உள்ள கோயில்களில் திருப்பணிகளை பொறுப்பேற்று சிற நடத்திய சிறப்புக்கு உரியவர்கள். ராஜராஜ சோழனுடைய ஆயிரமாவது முடிசூட்டு விழா தஞ்சையில் நடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் முன்னிலையில் தமிழக முதல்வர் மாண்பு எம்ஜிஆர் அவர்களாலே சிறப்பாக நடத்தப்பட்டது. அதனை முன்னிட்டு அறுபது கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்ய திட்டமிட்டு அந்த குழுவுக்கு தவத்திரு சுவாமிகளை தலைவராக தமிழக அரசு நியமித்து அவற்றை நிறைவு செய்தது. இதுவரை நம்முடைய வணக்கத்துக்குரிய சுந்தரசாமிகள் அவர்கள் ஐநூறுக்கும் அதிகமான கோயில்களுக்கு கும்பாபிஷேகங்களையும் முப்பது கோயில்களுக்கு பெரிய திருப்பணிகளையும் செய்து செய்து சாதனைப்படுத்தியுள்ளார்கள். நம்முடைய சுவாமிகளும் பேரூர் சாந்தலிங்க ராமசாமி அடிகளும் இரட்டையர்கள் என்று கொங்கு நாட்டிலும் தமிழகத்திலும் பெயர் பெற்று எங்கு அழைத்தாலும் கும்பாபிஷேகம் சென்று லட்சக்கணக்கில் செலவு செய்ய வேண்டும் என்றாலும் நூறு ரூபாயில கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றாலும் அவர்கள் இருவரும் நேரில் சென்று சிறப்பாக பக்தி இயக்கத்தை சிறப்பாக பரப்பி வந்திருக்கின்றார்கள் என்பது பக்தருடைய கவனத்துக்கு உரியதாகும். சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு பழனி திருத்தலத்தில் மடாதிபதிகள் பலர் முன்னிலையில் கௌமார மடத்தினுடைய பட்டத்தை ஏற்றார்கள். சென்ற இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் இத்தனை ஆன்மீக பணிகளும் செய்த அவருடைய ஞானத்துறவு வாழ்வு அடுத்த ஆண்டு வெள்ளி விழா காண உள்ளது என்பதை நமக்கு மகிழ்ச்சி தரும் செய்தியாகும். அது மட்டுமல்ல, அவருடைய அறுபது ஆண்டு பூர்த்தியும் அப்பொழுதுதான் வருகின்றது. இது அறுபது ஆண்டு ஆரம்பம். இந்த மடாலயத்தில் பல்வேறு நிறுவனங்களை பொறுப்பேற்று சுவாமிகள் செயல்படுத்தி வருகின்றார்கள். அவற்றெல்லாம் தலை சிறந்த இந்த கௌமார மடாலயத்தில் முதல் குரு மகா சன்னிதானமாக விளங்கிய தவத்திரு ராம ராமானந்த சுவாமிகள் பேர் விளங்குகின்ற கல்விக் கழகமாகும். இந்த அமைப்புத்தான் சுவாமிகள் செய்து வந்த திருப்பணியில் ஒரு புதிய திசையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டின் வர வரலாற்று சிறப்புடைய பல்வேறு ஆதீனங்கள் உண்டு. அவைகள் எல்லாம் ஆன்மீக தமிழ் வளர்ச்சிக்கு தங்களை ஓரளவுக்கு அர்ப்பணித்துக் கொண்டுள்ள உள்ளன என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த யுகம் நவீன யுகம். இந்த யுகத்தில் விஞ்ஞானத்தை விட்டுவிட்டு நாம் விலகி நிற்க முடியாது. ஆன்மீக ஆகமங்கள் அனைத்தும் விஞ்ஞானத்தையும் தங்களோடு இணைத்துக் கொண்டு ஆன்மீக பணிகளை செய்ய வேண்டியது இன்றைய காலத்தில் கட்டாயமாகும். இந்த வகையில் கௌமார மடாலயம் நமது பொறியியல் தொழில் நுட்ப கல்வியை வழங்குவதற்கு துணிச்சலாக முன்வந்து அதனை சிறப்பாக சென்ற நான்கு ஆண்டுகளாக நடத்தி வருகின்றது. தவத்திரு சுந்தர சுவாமிகளையும் அவரை தலைவராக கொண்டுள்ள கௌமார மடாலயத்தையும் இந்த திசையில் செல்ல வேண்டும் என்று நான் வேண்டிக் கொண்டேன். அதற்கான நியாயமான காரணங்களையும் நிதர்சனமான உண்மைகளையும் இந்த காலகட்டத்தில் கட்டாயத்தையும் சுவாமியிடம் கலந்து நான் பேசிய போது அவர்கள் அவையெல்லாம் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு தாம் செய்து வென்ற வருகின்ற ஆன்மீக பணிகள் மேலும் சிறப்படைவதற்கு இதுதான் சிறந்த வழி என்ற உற்சாகத்தோடு முன்வந்து அருளினார்கள். இந்த வகையில் தான் இங்கு உருவாகியுள்ள குமரகுரு பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரி தோன்றிற்று. இந்த கல்லூரிக்கு சுமார் எழுபது ஏக்கர் இடங்க இடத்தை சுவாமிகள் வழங்கினார்கள். அதற்கு மேலும் நூற்றி முப்பது ஏக்கர் இடத்தை சுற்றிலே இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களிடமிருந்து வாங்கி கொடுத்து அருளினார்கள். நம்முடைய இளைய தலைமுறை இந்த புதிய தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்வதன் மூலம் நம்முடைய ஆன்மீக தமிழ்நாட்டிற்கு மேலும் பல பெரும் செல்வங்களை கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்பது எனது நம்பிக்கை. அதன் மூலம் நம்முடைய ஆன்மீக தெய்வ நம்பிக்கை மேலும் சிறப்பாக மேன்மேறும் என்பதிலே சுவாமிகள் மிகுந்த ஈடுபாடு கொண்டு பாடுபட்டு வருகின்றார்கள். குற்றாலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கல்லூரியிலே கோயில்களிலே பூஜை நடக்கும் போது அதில் என்னென்ன சக்திகள் புதிதாக உருவாகின்றது என்பதையெல்லாம் அவர்கள் ஆராய்ச்சி செய்திருக்கின்றார்கள். அபிஷேகங்கள் செய்வதன் மூலம், ஆராதனை செய்வதன் மூலம் எவ்வாறு கோயிலினுடைய ஒரு சக்தி சிறப்பாக உருவாகின்றது என்பதை அவர்கள் ஆராய்ச்சி செய்திருக்கின்றார்கள். மேலை நாடுகளிலே கோயில்களிலே பூஜை செய்வது, தேரா தீபாராதனை செய்வது, சர்ச்சுகளிலே பூஜை செய்வது, இது போன்ற சமய நிறுவனங்களில் இருக்கக்கூடிய நிலைகளை இவற்றெல்லாம் ஆராய்ச்சி செய்து அங்கெல்லாம் என்னென்ன சக்திகள் உண்டு என்பதையெல்லாம் இன்று ஆராய்ச்சி செய்து அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் அதை பற்றியெல்லாம் சிந்திக்காத காலத்தில் மேலை நாட்டினர்கள் பக்தி இயக்கத்தை பற்றி ஆராய்ச்சி செய்கின்றார்கள் என்பது நம்முடைய கவனத்துக்கு உரியது. ஆக நம்முடைய குமரகுரு பொறியியல் கல்லூரியினுடைய பேராசிரியர்களும் தலைவர் அவர்களும் இதை பற்றி கொஞ்சம் சிந்தித்து அவருடைய ஆராய்ச்சியை வெறும் மெட்டீரியல் சைடு மட்டுமல்லாமல் ஆன்மீகத்துறையிலும் கொஞ்சம் ஆராய்ச்சிகள் செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். சென்ற ஆண்டு இதே வளாகத்தில் நூற்றி எட்டு யானைகளை கொண்டு ஒரு பெரிய கஜ பூஜையை சுவாமிகள் நிகழ்த்தி அருளினார்கள். இந்த கஜ பூஜை உன்னதமான நோக்கத்திற்காக நிகழ்த்தப்பட்டது. இந்த உலகத்தில் நாடுகளுக்கு சண் நாடு சண்டையும் சச்சரவும் ஒருவித கெடுபிடி யுத்த சூழலும் அணு ஆயுத உற்பத்தி குவிப்பும் ஏராளமாக பெருகி வந்தன.
அதன் காரணமாக மனிதர மனதில் அமைதி அழிய தொடங்குகின்றது. அமைதிக்கு பதிலாக அவநம்பிக்கை பெருகத் தொடங்கியது. உலக சமாதானம் திகழ வேண்டும். நாட்டிற்கு நாடு மனிதனுக்கு மனிதன் அன் மனிதன் அன்பும் அன்பி நம்பிக்கையும் பெற வேண்டும். இதற்கு ஆன்மீகத்தை தவிர வேறு வழிமுறை இல்லை. இதனை கருத்தில் கொண்டுதான் நூற்றி எட்டு கஜ பூஜை பெருவழியை கௌமார மடத்தில் புண்ணிய பூமியில் நிகழ்த்தி உலக சமாதானம் ஏற்பட வேண்டும் என்று இங்கே பிரார்த்தித்தார்கள். இதற்கு சர்க்கார் இருந்து மிக சிறப்பான ஒத்துழைப்பெல்லாம் கொடுத்தார்கள். அப்பொழுது ஜில்லா கலெக்டராக இருந்த அபுல் ஹாசன் ஐஏஎஸ் அவர்கள் இஸ்லாம் சமயத்தை சேர்ந்தவர்கள். இருந்தாலும் இந்த உலக சமாதான வேள்விக்கு அவர்கள் மிக முயற்சியாக எடுத்து ஒத்துழைத்து தண்ணீரெல்லாம் கொண்டு வந்து குழாய் மூலமாக கொடுத்து உதவினார்கள். சென்ற ஆண்டு இந்த பெருவேள்வி இங்கே நடந்தது. இந்த ஆண்டு உலக பெரும் இரு வல்லரசுகள் அணு ஆயுத குறைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு உலக சமாதானத்திற்கான உறுதிமொழியை நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். சுவாமியுடைய தவம் பெருவேள்வியும் பவி பலித்திருக்கின்றது என்பதற்கு இது ஒரு உதாரணம். நாம் செய்த புண்ணியம். இதை முன்னிட்டு நிறைவு வகையில் இந்த கஜ பூஜை நிறைவு மண்டபம் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்திற்கு மேலும் ஒரு சிறப்பு உள்ளது. நம்ம தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் எளிமையை போற்றியவர்கள், ஆடம்பரத்தை வெறுத்தவர்கள். ஏழ்மை வேறு எளிமை வேறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது நாட்டில் பனை மரங்கள், தென்னை மரங்கள் ஏராளமாக உள்ளன. தென்னை மரத்தில் தென்னங்கீற்றுகளை கொண்டும் பனை ஓலைகளை கொண்டும் நாம் வீடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது எளிமையை போற்றிய காந்திய பாதையாகும். வார்தாவிலும் சபர்மதியிலும் ஓலை குடிசைகள் தான் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். இது ஆரோக்கியத்துக்கு உகந்தது என்று எடுத்து காட்டினார்கள். ஆனால் இன்றைய தினம் காந்தியம் என்று வெறும் புத்தக படிப்பாக மாறிவிட்டதை தவிர வாழ்க்கையில் அடி அதை பிடி கடைப்பிடிப்பவர்கள் அநேகமாக இல்லை என்று கூறிவிடலாம். இங்கே அமைக்கப்பட்டுள்ள இந்த மண்டபம் காந்தியத்தின் எளிமையும் சிறப்பையும் விளக்கும் வகையிலே இதன் கூரை ஓலைகளால் வேயப்பட்டுள்ளது. பனைமரத்தையே தூணாக நிறுத்தியிருக்கின்றோம். மூவாயிரம் சதுர அடி உள்ள இந்த மண்டபத்தில் ஆயிரம் பேர் தாராளமாக அமர்ந்து சௌகரியமாக இருக்கக்கூடிய மண்டபம். அநேகமாக தமிழ்நாட்டிலே இவ்வளவு பெரிய பனை ஓலை மண்டபம் இல்லை என்று கூறலாம். சக்தி சர்க்கரை ஆலையின் சார்பாக நடத்த நடத்தப்பட்டு வரும் தொழுநோய் மருத்துவமனை இது முழுவதும் இது போன்ற கூரை மருத்துவமனையாக உருவாக்கியுள்ளோம். அரசும் இதுபோல காரியங்கள் ஈடுபடும் என்பது எனது ஆசையாகும். நமக்கெல்லாம் ஆன்மீகத்துறையில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் நம் சுவாமிகளுக்கு நாளை மறுநாள் ஏழாம் தேதி ஆறாம் அறுபதாவது ஆண்டு தொடங்குகின்றது. அந்த நாளில் அவரை வணங்கி அவருடைய ஆசைகளை பெறுவதற்கு உள்ளோம். கௌமார மடாலயத்திற்கு எண்பதாம் ஆண்டு நிறைவு பெறுகின்றது. கௌமார சபைக்கும் எழுபதாவது ஆண்டு நிறைவு பெறுகின்றது. இந்த மூன்று பெரும் விழாக்களும் இங்கே நிகழ உள்ளன. முதல் விழாவாக இந்த உலக பெருவெளி மண்டபம் திறந்து வைக்கப்படுகிறது. இதனை மயிலம் பொம்மபுரம் ஆதீனம் தவத்திரு சிவஞான சுவாமிகள் திறந்து வைத்தார்கள். பொம்மபுரம் ஆதீனம் அவர்கள் மயிலத்திலே சிறந்த தமிழ் கல்லூரி நடத்தி வருகின்றார்கள். பாண்டிச்சேரியிலும் ஒரு மடாலயத்தை நிறுவியுள்ளார்கள். தென்னார்காடு மை தென்னார்காடு தென்னார்காடு ஜில்லாவில் மயிலம் புகழ்பெற்ற முருகன் திருக்கோயில் உள்ள இடம். பல லட்சம் ரூபாய் செலவில் திருப்பணிகள் கோயிலுக்கு நடைபெற்று இருக்கின்றன. இந்த புனித நிகழ்ச்சிக்கு தவ திரு முருகதாஸ் சுவாமி அவர்கள் தலைமையேற்க உள்ளார்கள். தவ திரு முருகதாஸ் சுவாமிகள் அவர்கள் புலவர் பாணன் எழுதிய வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமியுடைய பேரராவார். எண்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்ற ஆன்மீக தமிழ் மூதறிஞர், சிறந்த கவிஞர். இவ்விழாவுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று உலக சமாதானம் எங்கும் நிலவுக, மனித ஜாதி அனைத்தும் ஒன்றுபடுக, நமது ம மனங்களின் அமைதியை நிலவுக, ஆனந்தம் பொலிக என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பிரார்த்தித்து எனது வரவேற்பை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.